வணக்கம் உறவுகளே, எடப்பாடி பழனிசாமியிற்கு இன்னும் நான்கு நாட்கள் மட்டும்தான் கெடு. பதினாறாவது தேதியில் அதிமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டதிலிருந்து அதிமுகவில் பல பிரச்சனைகள் நீடித்து கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக நிர்வாகிகள் அனைவரும் தலைமையின் மீது கடும் கோபத்திலும் விரக்தியிலும் இருக்கிறார்கள். பத்து தேர்தல்களில் தோல்வியடைந்தும் நாங்கள்தான் அதிமுகவின் வலுவான திறமையான நிர்வாக பொறுப்புகளை பார்த்து வருகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் முழுக்க முழுக்க நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் முப்பது சதவீத வாக்கை இதுவரை பெற்றிருந்த அதிமுக கடந்த முறை இருபத்தி மூன்று சதவீதம் தான் பெற்றிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகிறது என்றும் நிர்வாகிகள் கடுமையான கோபத்துடன் தங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும் இனி நாங்கள் நம்பினால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் டெபாசிட்டை இழக்கும் என்பதையும் கூறியுள்ளார். தென் மாவட்ட நிர்வாகிகளும் இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இதில் ஆதரவுகளை திரட்டுவதற்காக அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரி, இதற்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறதா, அவர்தான் இவர்களை தூண்டி விடுகிறாரா என்று பார்க்குமேயானால் அதிமுகவிற்கு எதிராக இதுவரைக்கும் ஒன்று கூட அவர் செய்யவில்லை. கேட்கலாம், ராமநாதபுரத்தில் எப்படி ஓபிஎஸ் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டிருக்கார்? அவர் போட்டியிடாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அதிமுக வெற்றியடைந்திருக்கும், திமுக படு தோல்வியடைந்திருக்கும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுவதற்கு முன்பாகவே அதிமுகவிடம் பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தொடர்பு கொண்டே பேசுவதற்கு முயற்சியும் செய்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் ஓபிஎஸ் அவர்களை போட்டியிட்டு பார்க்கட்டும், அவர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் சீண்டியுள்ளார். மேலும் ஓபிஎஸ் பெயரை கொண்ட ஐந்து நபர்களை மறைமுகமாக போட்டியிடவும் வைத்திருக்கிறார். கடைசியில் டெபாசிட்டை இழந்தது அதிமுக தான் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஈகோவின் காரணமாகத்தான் அதிமுக தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருகிறது என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. தொடர்ச்சியான தோல்விற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை ஒன்று பறிபோக வேண்டும். இல்லை என்றால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைந்து அதிமுகவின் தொண்டர்களை மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்பதை தற்பொழுது கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது இன்னும் நான்கு நாட்களில் தெரிய வரும். எடப்பாடி பழனிசாமி அவர்களது அத்தியாயம் முடிய போகிறதா அல்லது அவர் எடுக்கக்கூடிய முடிவிற்கு ஆதரவுகளை மீண்டும் நிர்வாகிகள் கொடுக்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.